Hello friends, welcome to
கிராமத்து பட்டாம்பூச்சி. நம்ம இன்றைக்கி வந்து karthigai pori தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சூப்பராக அந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக மொறு மொறுன்னு ஒரு karthigai pori எப்படி செய்ய போகிறோங்கிறத இப்போ பார்க்குறோம். இதில் வந்து கடலை, எள், கடை பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வெல்லம் வெல்லம் பொரி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி செஞ்சுருக்கோம். வெரி டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து ரொம்ப பேருக்கு பதம் பாகுப்பதம் தெரியாமல் விட்டுடுவாங்க, மொறுமொறுப்பு இல்லாமல் போயிடும். இல்லையா ரொம்ப கரிஞ்சி போக விட்டுருவாங்க. இது பாகுப்பதம் ரொம்ப முக்கியமானது. எவ்வளோ சூப்பராக மொறு மொறு வரணுமோ அந்தளவுக்கு நம்ம வந்து பாகுப்பதம் கரெக்டாக இருக்கணும். அப்போ வந்து பாகுப்பதம் கரெக்டாக இருந்துச்சுனாலே நல்ல ஒரு மொறுமொறுப்பு கிடைக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை வந்து எப்படி செய்யலாங்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் வந்து நல்லா எள்ளை போட்டு நல்லா வறுத்துக்கணும். எள் வந்து படபடன்னு பொரியிற ஸ்டேஜ் வரைக்கும் வறுக்கணும். படபடன்னு பொரிஞ்சிருச்சுன்னா டக்குன்னு தட்டை போட்டு முடிக்கணும். இல்லைன்னா பொரியும் போது டக்கு டக்குன்னு வெடித்து செதறிடும். வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுனாக்கா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறது ஃபஸ்ட்டு, இல்லைன்னா கருகி போயிடும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஹீட்லேயே வந்து பொட்டுக்கடலையும் போட்டு லேசாக வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து செவக்க வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. அடு அதுக்கு அடுத்தது வேர்க்கடலையும் நம்ம அதோட போட்டு நல்லா அடுப்பை ஆன் பண்ணிங்க. வேர்க்கடலை இப்போ போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து நான் வந்து பச்சை கடலை போட்டிருக்கேன். பச்சை கடலையே நல்லா வறுத்து ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தேங்காயையும் நல்லா செவக்க பொன்னிறமாக வறுக்கணும். அப்போ அந்த தேங்காயோட வாசனை வந்து சூப்பராக இருக்கும். நல்லா செவக்க வறுத்துட்டோம்னா தான் அந்த வாசனை நல்லா. இப்போ வந்து வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இது வந்து கோல்டன் கலரில் லைட்டாக வரும். லைட்டான கோல்டன் கலர் வந்தாலே போதும். ரொம்ப கருகிற மாதிரி வறுக்க தேவையில்ல. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பாகு வந்து ரெடி பண்ணிக்குவோம். வெள்ளைப்பாகு வந்து எப்பயுமே கா ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி காய்ச்சி தூசி துரும்புலாம் இருக்கும், அதை வந்து நல்லா வடிகட்டிக்கிங்க. நான் இப்போ வந்து காய்ச்சி வடிகட்டிட்டேன். வடிகட்டிட்டு தான் இப்போ பாகு பாகு பதத்துக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பாகுல வந்து நம்ம எடுத்து ஊற்றும் போது கம்பி மாதிரி லேசாக அப்படியே கரண்டிக்கும் கீழே சட்டிக்கும் கம்பி மாதிரி நூல் மாதிரி வரும். அது மாதிரி வந்துச்சுனாக்கா நீங்கள் கிண்ணத்தில் ஊற்றி பார்க்கலாம். அப்போ வந்து கிண்ணத்தில் ஊற்றி பார்த்தீங்கன்னாக்கா கரையக்கூடாது, தண்ணியோட கரையக்கூடாது. மெல்ட்டு ஊற்றினோடனே மெல்ட் ஆகி பிரிஞ்சு போணுச்சுனாக்கா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும்னு அர்த்தம். இப்போது அது வந்து மெல்ட் ஆகிற ஸ்டேஜில் தான் இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் அது வந்து கொதித்து வரணும். கொஞ்சம் சுண்டுச்சுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் சுண்டுச்சுன்னா அது தக்காளி பதம் மாதிரி வந்துடும். இப்போ பாருங்கள், கையில் எடுக்கிற மாதிரி வருது, மணி மாதிரி உருட்டுற மாதிரி இருக்கு பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி நான் மிக்சரில் வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து பவுடர் மாதிரி நுணுக்கி ஜீனி கொஞ்சம் போட்டு அதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து வெள்ளை போய் இதோட வந்து நம்ம வேர்க்கடலை, எள் நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல எல்லாத்தையும் அதில் மிக்ஸ் பண்ணிக்குவோம். பொட்டுக்கடலை
தேங்காய் வறுத்து வச்ச தேங்காய் எல்லாத்தையுமே அந்த பாகில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பொரியும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். அந்த சூட்லேயே டக்கு டக்குன்னு மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து கரெக்டாக மிக்ஸ் ஆகி வரும். இப்போ வந்து நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்தது இது எப்படி இருக்குங்கிறத சாப்பிட்டு பார்க்க போகிறோம் நாங்கள். நீங்களும் இது மாதிரி செஞ்சு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட்ஸில். என்னோடய சேனல் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டாட்டா.